இன்னைக்கு அதிகமாக மக்கள் பாதிக்கக்கூடிய பிரச்சனை எதனால அப்படின்னா கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் தான். இந்த கல்லீரல்ல இன்னைக்கு ஏன் அதிகமான நோய்கள் வருது அப்படின்னா உணவுல ஏற்பட்ட கலப்படம், அதே மாதிரி அதிகமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அட்ராக்டிவான கலர்கள் சேர்க்கப்பட்ட நிறைய உணவுகளை இன்னைக்கு நாம அதிகமாக எடுக்கிறதுனால கல்லீரல் பாதிக்குதுங்க. அதனால இந்த கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னா தினசரி உங்கள் உணவுல ஒரு காய்கறி, ஒரு பழவகை, அது வாழைப்பழமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட டயட்ல ஒரு நாளைக்கு ஒரு வெஜிடபிள், ஒரு ஃப்ரூட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய கல்லீரலை நீங்க சேவ் பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். உங்களுடைய உணவு தான் உங்களுடைய ஆரோக்கியம். உடல் உறுப்புகளில் கல்லீரலை நாம பாதுகாக்கணும். ஏன்னா நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய நஞ்சு பொருட்களை பிரித்தெடுத்து நம்ம உயிரை பாதுகாக்கிறது கல்லீரல் தான். இந்த கல்லீரலை பாதுகாக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உணவை மட்டுமே நாம எடுத்துக்கணும். நன்றி மக்களே.